வணக்கம் நண்பர்களே, நமது சேனலுக்கு உங்களை மீண்டும் ஒருமுறை வரவேற்கிறோம். இன்று நாம் ஒரு பயணத்தை தொடங்கப் போகிறோம். அந்த பயணம் நமது வீட்டின் முற்றத்திலிருந்து ஆரம்பித்து நமது வாழ்க்கையின் ஆழமான ரகசியங்கள் வரை செல்கிறது. அந்த பயணம் நமது கால்களின் கதையாகும். நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? நமது கால்கள் வெறும் உடலின் பாரத்தை மட்டுமே சுமப்பதில்லை. அவை நமது முழு வாழ்க்கையின் பாரத்தையும் சுமக்கின்றன. நமது கனவுகள், நமது பொறுப்புகள், ஒவ்வொரு காலை பிறக்கும் புதிய நம்பிக்கைகள் அனைத்தையும் அவை தாங்குகின்றன. ஒரு குழந்தை முதல் முறையாக தனது சிறிய கால்களால் பூமியை தொடும்போது அது வெறும் நடக்கக் கற்றுக்கொள்வதில்லை, அது தன்னம்பிக்கையை கற்றுக்கொள்கிறது. இளமை காலத்தில் அதே கால்களால் நாம் ஓடும்போது வெறும் இலக்கை அடைவதில்லை, நமது எல்லைகளை தாண்டக் கற்றுக்கொள்கிறோம். ஆனால் வாழ்க்கையின் மாலை நேரம் மெதுவாக இறங்கத் தொடங்குகிறது. 60, 70 அல்லது 80 என்ற கட்டம் வருகிறது. ஒரு காலத்தில் ஓடிய அதே கால்கள் இப்போது சோர்வடையத் தொடங்குகின்றன. 2 அடிகள் நடப்பதே மலை ஏறுவது போல உணரப்படுகிறது. படிக்கட்டுகள் ஏறுவது ஒரு சவாலாக மாறுகிறது. இரவில் தூங்கிக் கொண்டிருக்கும்போது திடீரென கால்களில் கடுமையான இழுக்கு ஏற்பட்டு தூக்கம் கலைந்து விடுகிறது. சில நேரங்களில் கால்களில் உயிரே இல்லாதது போலத் தோன்றுகிறது. விரல்கள் உணர்விழந்து போகின்றன. நண்பர்களே, இது வெறும் உடல் பலவீனம் அல்ல. இது சுதந்திரத்தை இழக்கும் பயம், பிறர் மீது சார்ந்திருக்க வேண்டிய நிலையின் உதவியற்ற உணர்வு. ஒரு முதியவர், மகனே, இப்போது நடக்க முடியவில்லை என்று சொல்வதற்குள் அந்த வார்த்தைகளில் வலி மட்டும் அல்ல, உடைந்த தன்னம்பிக்கையின் எதிரொலியும் இருக்கும். ஆனால் கேள்வி இதுதான்: இந்த பலவீனம் நமது விதியா? வயது அதிகரிப்பதும் முழங்கால்கள் பலவீனமாவதும் நமது நிர்ணயமா? மகா யோகியும் குருவுமான பரமஹம்ச யோகானந்தர் இதற்கு இல்லை, முற்றிலும் இல்லை என்று சொன்னார். அவர் கூறியது, நமது கால்கள் வெறும் உடலின் ஆதாரம் அல்ல, அவை நமது ஆத்மாவின் ரதத்தின் சக்கரங்கள். அந்த சக்கரங்கள் பலவீனமானால் வாழ்க்கையின் பயணம் முழுமையடையாது. யோகானந்தர் நமக்கு நினைவூட்டியது இதுதான்: இந்த பலவீனம் ஒரு சாபம் அல்ல, இது இயற்கையின், இறைவனின் ஒரு சிக்னல், ஒரு அழைப்பு. இந்த உடல் நமக்குச் சொல்லுகிறது, எனக்கு புதிய ஆற்றல் வேண்டும், புதிய பிராண சக்தி வேண்டும் என்று. அதனால் இன்று மவுண்ட் இன்ஸ்பயர்டின் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் பரமஹம்ச யோகானந்தர் காட்டிய பாதையில் நாம் நடக்கப் போகிறோம். மறந்து போன அந்த ஞானத்தை மீண்டும் கண்டுபிடிக்கப் போகிறோம். கால்களில் இந்த பலவீனம் ஏன் வருகிறது? இது வெறும் வயதின் விளையாட்டா அல்லது நமது தவறுகளின் விளைவா?
மேலும் மிக முக்கியமாக நமது முன்னோர்கள் சக்தியின் களஞ்சியமாக கருதிய 5 அற்புதமான தேசி சூப்பர் உணவுகள் பற்றி ஆழமாக பேசப்போகிறோம். இது வெறும் தகவல் அல்ல, இது ஒரு வாக்குறுதி. இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்து இதில் சொல்லப்பட்டவற்றை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் உங்கள் கால்களில் மட்டுமல்ல, உங்கள் முழு வாழ்க்கையிலேயே புதிய ஆற்றல் ஓடுவதை உணர்வீர்கள். அப்படியென்றால் இந்த பயணத்தை ஒன்றாகத் தொடங்குவோம். நமது வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை மீண்டும் நமது கைகளில் எடுத்துக்கொள்வோம். பகுதி 1. பலவீனத்தின் உண்மையான காரணம் வயது அல்ல, ஆற்றல் குறைவு. நண்பர்களே, முதலில் நாம் ஒரு தவறான நம்பிக்கையை உடைக்க வேண்டும். கால்களின் பலவீனத்திற்கு ஒரே காரணம் வயது அதிகரிப்பதே என்ற எண்ணம். அது உண்மையெனில் எல்லா முதியவர்களும் பலவீனமாக இருக்க வேண்டுமே. ஆனால் நமது முந்தைய தலைமுறைகளில் 80, 90 வயதிலும் வயலில் வேலை செய்தவர்கள், மைல் கணக்கில் நடந்தவர்கள் இருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படியென்றால் இன்றைக்கு என்ன மாறிவிட்டது? யோகானந்தர் இதை பிராணசக்தி குறைவு என்று சொன்னார். நமது உயிர் ஆற்றல். உடலில் பிராணத்தின் ஓட்டம் மந்தமானால் உறுப்புகள் சோர்வடையத் தொடங்குகின்றன. அறிவியலின் மொழியில் சொன்னால் நமது கால்கள் உடலின் மிகத் தொலைவான பகுதி. அங்கு இரத்தத்தை அனுப்ப இதயம் அதிகமாக உழைக்க வேண்டும். நமது வாழ்க்கை முறை தவறாக இருந்தால் இரத்த ஓட்டம் மந்தமாகிறது, இரத்தம் அடர்த்தியாகிறது, நரம்புகளில் தடைகள் உருவாகின்றன. அதன் விளைவாக கால்களில் உள்ள லட்சக்கணக்கான சிறிய செல்களுக்கு போதுமான ஆக்சிஜனும் ஊட்டச்சத்தும் கிடைக்காமல் போகிறது. எரிபொருள் இல்லாத இயந்திரம் எப்படி மெதுவாக பழுதாகுமோ அதேபோல கால்களின் தசைகளும் பலவீனமாகின்றன. தசைகளுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கவில்லை என்றால் அவை சோர்வடையும். நரம்புகளுக்கு ஆக்சிஜன் கிடைக்கவில்லை என்றால் அவை உணர்விழக்கும். மின்மினப்பு, இழுக்கு போன்ற பிரச்சனைகள் தோன்றும். இதற்கு மேலாக 3 பெரிய எதிரிகள் உள்ளனர். கால்சியம் குறைவு, வைட்டமின் டி குறைவு மற்றும் நவீன வாழ்க்கை முறை. நமது எலும்புகள் கால்சியத்தின் கட்டமைப்பு. ஆனால் வயதுடன் உடல் கால்சியத்தை உறிஞ்சும் திறன் குறைகிறது. மேலும் நாம் வெயிலில் அமர மறந்துவிட்டோம். சூரியனிடமிருந்து இலவசமாக கிடைக்கும் வைட்டமின் டி கால்சியத்தை எலும்புகளுக்கு கொண்டு செல்லும் தூதராக செயல்படுகிறது. அந்த தூதரே இல்லையென்றால் கால்சியம் எலும்புகளை எப்படிச் சேரும்? அதன் விளைவாக எலும்புகள் உள்ளிருந்து பலவீனமாகி ஆஸ்டியோபோரோசிஸ் என்ற நிலை உருவாகிறது. வலி தொடர்ந்து இருக்கத் தொடங்குகிறது. நவீன வாழ்க்கை முறை ஒரு சாபமாக மாறியுள்ளது. நாம் நாற்காலிகளின் கைதிகளாகிவிட்டோம். காலை வாகன இருக்கை, நாள் முழுவதும் அலுவலக நாற்காலி, மாலை சோபா. நமது கால்கள் நடக்கவும் அசையவும் உருவாக்கப்பட்டவை. ஆனால் நாம் அவற்றை ஓய்வுக்கு பழக்கிவிட்டோம். பயன்படுத்து அல்லது இழந்துவிடு என்ற விதி இங்கே முழுமையாக பொருந்துகிறது. மேலும் மிக ஆழமான காரணம் மனத்தின் பாரம்.
யோகானந்தர் சொன்னார், மனம் போலவே உடலும். மனம் கவலை, பதட்டம், விரக்தி, எதிர்கால பயம் ஆகியவற்றால் கனமாக இருந்தால் உடலும் கனமாகிவிடுகிறது. நீங்கள் கவனித்திருப்பீர்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்கள் கால்களில் லேசான உணர்வு இருக்கும். ஆனால் துக்கமாக இருக்கும்போது 2 அடிகள் நடப்பதே சிரமமாகத் தோன்றும். இது மனத்துக்கும் கால்களுக்கும் உள்ள நேரடி தொடர்பு. அப்படியென்றால் இப்போது நமக்கு தெளிவாகிறது. பிரச்சனை வயது அல்ல. பிராணசக்தி குறைவு, மந்தமான இரத்த ஓட்டம், ஊட்டச்சத்து குறைவு, மனத்தின் பாரம், இவைதான் உண்மையான காரணங்கள். நல்ல செய்தி என்னவென்றால், இதற்கான தீர்வு எங்கோ வெளியே இல்லை. அது நமது சொந்த சமையலறையிலேயே உள்ளது. நாம் மறந்து போன தேசி பொக்கிஷங்களில் உள்ளது. அப்படியென்றால் இப்போது அந்த 5 மகா மருந்துகளின் உலகிற்குள் நுழைவோம். பகுதி 2. முதல் அமிர்தம். நமது பட்டியலில் முதல் சூப்பர் உணவு ஊற வைத்த பாதாம் மற்றும் வால்நட். பார்க்க எவ்வளவு சாதாரணமாக இருக்கின்றன இல்லையா? ஆனால் யோகானந்தர் சொல்வார், இயற்கை எப்போதும் நமக்கு சைகைகள் காட்டுகிறது. அவற்றை புரிந்து கொள்வதே நமது வேலை. வால்நட்டை கவனியுங்கள். அதன் வடிவம் நமது மூளையைப் போலவே இருக்கிறது. இது தற்செயல் அல்ல. வால்நட் மூளைக்கும் முழு நரம்பு மண்டலத்திற்கும் ஒரு அமிர்தம். நமது கால்களின் ஒவ்வொரு அசைவும் மூளையின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. மூளை நரம்புகள் வழியாக கால்களுக்கு சிக்னல் அனுப்புகிறது. இப்போது நட, இப்போது நில், இப்போது ஓடு என்று. அந்த சிக்னல் முறை பலவீனமானால் கால்களுக்கு சக்தி எங்கிருந்து வரும்? வால்நட்டில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. இது நரம்புகளின் மேல் தோலை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டு சிக்னல்கள் வேகமாகவும் சரியாகவும் செல்ல உதவுகிறது. நரம்பு அழற்சியை குறைத்து மின்மினப்பு மற்றும் உணர்விழப்பை தணிக்கிறது. இப்போது பாதாம் பற்றி பேசலாம். பாதாம் மெவைகளின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. இதில் மக்னீசியம், புரதம், வைட்டமின் இ நிறைந்துள்ளன. மக்னீசியம் இயற்கையின் தளர்த்தியாக கருதப்படுகிறது. இது தசைகளுக்கு ஓய்வு அளிக்கிறது. இரவில் ஏற்படும் திடீர் இழுக்குகளுக்கு முக்கிய காரணம் மக்னீசியம் குறைவே. இவற்றை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? இதுதான் மிக முக்கியம். தினமும் காலை வெறும் வயிற்றில் 5 முதல் 7 பாதாம் மற்றும் 1 முதல் 2 வால்நட் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அவை இரவில் தண்ணீரில் ஊற வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன் என்றால் அவற்றின் தோலில் உள்ள சில கூறுகள் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை தடுக்கும். ஊற வைத்தால் அவை நீங்கி செரிமானமும் எளிதாகும். இவற்றை சாப்பிடும்போது வெறும் வயிறு நிரப்புவதற்காக மட்டும் சாப்பிடாதீர்கள். யோகானந்தரின் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். நன்றியுடன் சாப்பிடுங்கள். இயற்கை தந்த ஆற்றலை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்ற உணர்வுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆற்றல் உங்கள் மூளையை சுறுசுறுப்பாக்கும், உங்கள் கால்களின் நரம்புகளுக்கு வலிமை தரும். இது எந்த ராக்கெட் அறிவியலும் அல்ல. இது இயற்கையின் எளிய அறிவியல்.
பகுதி 3. இரண்டாவது அமிர்தம். எலும்புகளுக்கான எஃகு கவசம், எள் மற்றும் வெல்லம். இப்போது நமது எலும்புகளுக்கு ஒரு வரமாக இருக்கும் இரண்டாவது மகா தீர்வை பற்றி பார்க்கலாம். வெள்ளை எள் மற்றும் தேசி வெல்லம். மகர சங்கராந்தி அன்று எள் வெல்ல உருண்டைகளை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டிருப்பீர்கள். அது வெறும் ஒரு பாரம்பரியம்தானா? இல்லை, அது நமது முன்னோர்களின் ஆழமான அறிவியல். குளிர்காலத்தில் உடலுக்கு கூடுதல் ஆற்றலும் வலிமையும் தேவைப்படும் என்பதை அவர்கள் அறிவார்கள். அப்போது எள் மற்றும் வெல்லத்தை விட சிறந்தது எதுவும் இல்லை. இன்றைய அறிவியல் சொல்வது என்னவென்றால், 100 கிராம் வெள்ளை எள்ளில் சுமார் 1000 மில்லிகிராம் கால்சியம் உள்ளது. இது பாலை விட பல மடங்கு அதிகம். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். நாம் கால்சியத்திற்காக பாலை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்தச் சிறிய எள்ளே கால்சியத்தின் சக்தி மையம். இது நேரடியாக நமது எலும்புகளுக்குச் சென்று அவற்றின் அடர்த்தியை அதிகரிக்கிறது. அவற்றை வலிமையானதாகவும் நெகிழ்வானதாகவும் மாற்றுகிறது. இதோடு சேர்ந்து வருகிறது வெல்லம். வெல்லம் வெறும் இனிப்பு அல்ல, அது இரும்புச் சத்தின் களஞ்சியம். இரும்புச் சத்து நமது இரத்தத்தில் ஹீமோகுளோபினை உருவாக்குகிறது. அந்த ஹீமோகுளோபின் நுரையீரலிலிருந்து ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு உடலெங்கும் கொண்டு செல்கிறது. இரத்தத்தில் இரும்புச் சத்து குறைந்தால் கால்களுக்கு ஆக்சிஜன் எப்படி சென்று சேரும்? அதன் விளைவு சோர்வும் பலவீனமும். கால்சியம் மற்றும் இரும்பு இந்த இரண்டும் சேர்ந்தால் அங்கே ஒரு மாயை நிகழ்கிறது. எள் எலும்புகளை எஃகாக மாற்றுகிறது. வெல்லம் இரத்தத்திற்கு வலிமை அளித்து அந்த எஃகுக்கு ஆற்றலை கொண்டு செல்கிறது. இதை எப்படி சாப்பிடுவது? குளிர்காலத்தில் எள் வெல்ல உருண்டைகள் செய்து வைத்துக் கொள்ளலாம். அல்லது மிக எளிய வழி, மதிய உணவுக்குப் பிறகு ஒரு சிறிய கரண்டி வறுத்த எள் மற்றும் ஒரு சிறிய துண்டு வெல்லம் சாப்பிடுங்கள். இது உங்கள் இனிப்புக் கோரிக்கையையும் குறைக்கும், உடலை உள்ளிருந்து வலுப்படுத்தும். யோகானந்தர் சொல்வார், உணவை மருந்தாகப் பாருங்கள். இந்த எள் மற்றும் வெல்லத்தை சாப்பிடும்போது நீங்கள் உங்கள் எலும்புகளை வலுப்படுத்துகிறீர்கள், உங்கள் இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறீர்கள் என்று உணருங்கள். இந்தச் சிறிய மாற்றமே உங்கள் நடையிலும் இயக்கத்திலும் வானுக்கும் பூமிக்கும் உள்ள அளவுக்கு வித்தியாசத்தை உருவாக்கும். பகுதி 4. மூன்றாவது அமிர்தம். சூரியனின் பச்சை சக்தி, இலை காய்கறிகள். நமது மூன்றாவது ரகசியம் பச்சை நிறத்தில் மறைந்துள்ளது. பசலை கீரை, வெந்தயக் கீரை, கடுகு கீரை, பாதுவா, சோலை, அதாவது பச்சை இலை காய்கறிகள். யோகானந்தர் சொன்னார், ஒவ்வொரு பச்சை இலைக்குள்ளும் சூரிய ஒளியும் பூமியின் ஆற்றலும் அடைந்திருக்கிறது.
இந்த பச்சை சக்தியை குளோரோபில் என்று அழைக்கிறோம். இந்த காய்கறிகளை நாம் சாப்பிடும்போது நேரடியாக சூரியனின் ஆற்றலை நமது உடலுக்குள் ஏற்றுக்கொள்கிறோம். இந்த குளோரோபில் இரத்தத்திற்கு இயற்கையான சுத்திகரிப்பாளராக செயல்படுகிறது. அது இரத்தத்தை சுத்தமாக்குகிறது, மெல்லியதாக்குகிறது, இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்துகிறது. இரத்தம் எளிதாகவும் வேகமாகவும் கால்களுக்கு சென்றால் உணர்விழப்பு, மின்மினப்பு, கனமான உணர்வு போன்ற பிரச்சனைகள் தானாகவே குறையத் தொடங்கும். இதோடு மட்டுமல்ல, இந்த காய்கறிகளில் பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் நிறைந்து உள்ளது. நான் முன்பே சொன்னது போல் இந்த இரு தாதுக்கள் தசை இழுக்குகளை தடுக்க மிகச் சிறந்தவை. இரவில் கால்களில் இழுக்கு ஏற்படுகிறதென்றால் உங்கள் உடலில் இவற்றின் குறைவு இருக்கிறது என்பதற்கான அறிகுறிதான். பச்சை இலை காய்கறிகள் இரும்புச் சத்து, கால்சியம், பலவிதமான வைட்டமின்களின் ஆதாரமாகவும் இருக்கின்றன. இது ஒரு முழுமையான தொகுப்பு. ஆனால் நாம் எல்லோரும் செய்யும் ஒரு தவறு இருக்கிறது. இந்த காய்கறிகளை அதிகமாகச் சமைத்து, அதிக மசாலா சேர்த்து அவற்றின் பெரும்பாலான ஊட்டச்சத்துக்களை அழித்து விடுகிறோம். முடிந்தவரை லேசாகச் சமைக்க முயற்சி செய்யுங்கள். அல்லது பசலை கீரை போன்றவற்றின் சாறு அல்லது சூப்பாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தினசரி உணவில் ஒரு கிண்ணம் பச்சை காய்கறிகளை சேர்க்கும் பழக்கத்தை உருவாக்குங்கள். இது உங்கள் கால்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் கண்கள், உங்கள் தோல், உங்கள் முழு ஆரோக்கியத்திற்கும் ஒரு அற்புதமாக செயல்படும். இது சூரியனின் உயிர்ப்பான ஆசீர்வாதம். மரியாதையுடன் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பகுதி 5. நான்காவது அமிர்தம். இரவின் பொன்னான பானம், மஞ்சள் கலந்த பால். இப்போது நமது பாட்டிமார்கள், பாட்டனிமார்கள் எல்லா வலிகளுக்கும் மருந்தாக கருதிய அந்த பொன்னான அமிர்தத்தை பற்றி பேசலாம். மஞ்சள் கலந்த பால். இந்திய பாரம்பரியத்தில் பால் ஒரு முழுமையான உணவாகவும் மஞ்சள் மருந்துகளின் அரசியாகவும் கருதப்படுகிறது. இந்த இரண்டும் சேரும்போது அது உடலுக்கான ஒரு தெய்வீக பானமாக மாறுகிறது. பால் என்பது நமக்கு தெரிந்ததே, கால்சியம் மற்றும் புரதத்தின் சிறந்த ஆதாரம். அது எலும்புகளுக்கு ஊட்டமளிக்கிறது. ஆனால் மஞ்சளின் மாயை இதைவிட ஆழமானது. மஞ்சளில் குர்குமின் என்ற ஒரு அற்புதமான கூறு உள்ளது. இது உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த இயற்கை அழற்சி எதிர்ப்பு பொருள். முதுமையில் மூட்டுகளிலும் தசைகளிலும் ஏற்படும் வலியின் முக்கிய காரணம் உள்ளார்ந்த அழற்சிதான். குர்குமின் அந்த அழற்சியை வேரோடு குறைக்கிறது. இது எந்த பக்க விளைவுகளும் இல்லாத இயற்கையான வலி நிவாரணி போல செயல்படுகிறது. இரவு தூங்குவதற்கு முன் ஒரு கிளாஸ் சூடான பாலில் அரை கரண்டி தேசி மஞ்சள் கலந்து குடிக்கும்போது அது 3 வேலைகளைச் செய்கிறது. அது எலும்புகளுக்கு கால்சியம் தருகிறது. மூட்டுகளிலும் தசைகளிலும் உள்ள அழற்சியும் வலியும் குறைக்கிறது. நரம்புகளை அமைதிப்படுத்துகிறது. அதனால் ஆழமானவும் நிம்மதியானவுமான உறக்கம் கிடைக்கிறது.
இரவில் கால்களில் ஏற்படும் அசதி அல்லது திடீர் துள்ளல்கள் காரணமாக அவதிப்படுபவர்களுக்கு இந்த பானம் ஒரு வரமாகவே இருக்கும். இதோ ஒரு சிறிய ரகசியம். மஞ்சளில் உள்ள குர்குமின் உடலில் நன்றாக உறிஞ்சப்பட வேண்டுமென்றால் அதனுடன் சிறிதளவு கருமிளகு சேர்க்கப்பட வேண்டும். அதனால் அடுத்த முறை நீங்கள் மஞ்சள் கலந்த பாலை தயாரிக்கும்போது அதில் ஒரு சிட்டிகை கருமிளகு தூள் சேர்க்க மறக்காதீர்கள். அதன் பலன் பல மடங்கு அதிகரிக்கும். இந்த பாலை ஒரு மருந்தாக கருதி குடிக்க வேண்டாம். இதை ஒரு பிரார்த்தனை போல ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் உடலை முழு இரவும் குணப்படுத்தும். காலையில் நீங்கள் புதிய புத்துணர்ச்சியுடனும் லேசான உணர்வுடனும் எழுந்திருப்பீர்கள். பகுதி 6. ஐந்தாவது அமிர்தம். வாழ்க்கைக்கு மென்மை தரும் தேசி நெய். இப்போது நமது கடைசி ஆனால் மிக முக்கியமான சூப்பர் உணவுக்கு வருகிறோம். அது சுத்தமான தேசி பசு நெய். இன்றைய காலத்தில் நெய் ஒரு வில்லனாக மாற்றப்பட்டுள்ளது. அதை உடல் பருமன், கொலஸ்ட்ரால் ஆகியவற்றுடன் இணைத்து மக்கள் பயப்படுகிறார்கள். ஆனால் அது பாதி உண்மை மட்டுமே. நமது ஆயுர்வேதத்தில் நெய் அமிர்தமாக கருதப்படுகிறது. யோகானந்தரும் நெய் உடலுக்கான ஓஜஸ், வலிமை மற்றும் பிராண ஆற்றலின் மூலமென்று கூறினார். இதை இப்படி புரிந்து கொள்ளுங்கள். ஒரு இயந்திரத்தின் பகுதிகள் எண்ணெய் அல்லது கிரீஸ் இல்லாமல் இயங்கினால் என்ன ஆகும்? அவை தேய்ந்து, சத்தமிட்டு, இறுதியில் சிக்கிக்கொள்ளும். நமது மூட்டுகள், குறிப்பாக முழங்கால்கள், அப்படிப்பட்ட இயந்திரங்களே. வயதுடன் அவற்றுக்கிடையிலுள்ள இயற்கை மென்மை தரும் திரவம் குறையத் தொடங்குகிறது. தேசி நெய் அந்த இயற்கையான மென்மையை வழங்குகிறது. அது மூட்டுகளைச் சீராக இயக்கச் செய்து நடப்பதில் ஏற்படும் வலியும் கடகட என்ற சத்தமும் குறைய உதவுகிறது. நெய்யில் உள்ள நல்ல கொழுப்புகள் உடலின் ஒவ்வொரு செலின் வெளிப்புற உறையை உருவாக்க அவசியமானவை. அது நரம்புகளுக்கும் வலிமை அளிக்கிறது. இதோடு மட்டுமல்ல, நெய் நமது செரிமான அமைப்பிற்கும் மிகுந்த நன்மை தருகிறது. அது செரிமான அக்னியை தூண்டுகிறது. உணவு நன்றாக செரிந்தால்தான் அதன் ஊட்டச்சத்து உடலுக்கு கிடைத்து கால்களுக்கும் சென்று சேரும். எவ்வளவு, எப்படிச் சாப்பிட வேண்டும்? யோகானந்தர் சொல்வார், அளவுக்கு மீறுவது எந்த விஷயத்திலும் நல்லதல்ல. ஒரு கிண்ணம் நிறைய நெய் சாப்பிட வேண்டியதில்லை. நாளொன்றுக்கு 1 முதல் 2 சிறிய கரண்டி போதும். அதை பருப்பில் அல்லது காய்கறிகளில் மேலே ஊற்றி சாப்பிடலாம் அல்லது ரொட்டியில் தடவி எடுத்துக்கொள்ளலாம். தேசி நெய் உடலுக்கு மட்டுமல்ல, மனத்துக்கும் ஊட்டமளிக்கிறது. அது மனதை அமைதிப்படுத்தி நினைவாற்றலை கூர்மையாக்குகிறது. உடலை உள்ளிருந்து மென்மையாக்கி வெளிப்புறத்தில் ஒளி தருகிறது. இந்த அமிர்தத்தை பார்த்து பயப்பட வேண்டாம். மரியாதையுடன் அதை உங்கள் வாழ்க்கைக்குள் மீண்டும் கொண்டு வாருங்கள். முடிவு: உங்கள் பயணம் உங்கள் கைகளில்தான்.
நண்பர்களே, இன்று நாம் 5 சூப்பர் உணவுகள் பற்றியே மட்டும் அறிந்து கொள்ளவில்லை, வாழ்க்கையின் ஒரு ஆழமான ரகசியத்தையும் புரிந்து கொண்டோம். நமது கால்கள் நமது ஆத்மாவின் ரதத்தின் சக்கரங்கள் என்பதையும், அவற்றை வலிமையாக வைத்திருப்பது நமது பொறுப்பு என்பதையும் உணர்ந்தோம். பாதாம் மற்றும் வால்நட் உங்கள் நரம்புகளுக்கும் மூளைக்கும் வலிமை தரும். எள் மற்றும் வெல்லம் உங்கள் எலும்புகளை எஃகாக மாற்றும். பச்சை காய்கறிகள் உங்கள் இரத்தத்தில் புதிய உயிரை ஊட்டும். மஞ்சள் கலந்த பால் உங்கள் வலியையும் அழற்சியையும் அமைதிப்படுத்தும். தேசி நெய் உங்கள் முழு உடல் இயந்திரத்தையும் சீராக இயக்கும். இது எந்த கடினமான டயட் திட்டமும் அல்ல. இது நமது முன்னோர்களின் எளிய, சக்தி வாய்ந்த, இயற்கையுடன் இணைந்த அறிவு. யோகானந்தர் நமக்கு கற்றுத்தந்த பாடம் இதுதான். உங்கள் உடலை குறை சொல்லாதீர்கள், அதைக் கேளுங்கள். அதன் தேவைகளை புரிந்து கொள்ளுங்கள். சரியான உணவு, சரியான சிந்தனை, நன்றியுணர்வு ஆகியவற்றுடன் உடலை பராமரித்தால் உடலும் உங்களுக்கு பதிலாக வலிமை, ஆரோக்கியம், சுதந்திரம் ஆகிய பரிசுகளை வழங்கும். உங்கள் கால்கள் வெறும் நடப்பதற்கானவை அல்ல. அவை உங்கள் சுதந்திரத்தின் இறக்கைகள். நீங்கள் சுயநிறைவு பெற்றவர் என்பதற்கான சின்னம். உங்கள் விருப்பப்படி எங்கும் செல்லும் சக்தி உங்களிடம் உள்ளது. வாழ்க்கையின் பயணத்தை முழு மகிழ்ச்சியுடன் கடக்க முடியும். ஆகவே இன்று முதல் இந்த உறுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் சமையலறைக்குச் சென்று இந்த தேசி பொக்கிஷங்களை மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் கால்களுக்காக மட்டுமல்ல, இது உங்கள் தன்னம்பிக்கைக்காக, உங்கள் மரியாதைக்காக, உங்கள் நீண்ட, ஆரோக்கியமான, ஆனந்தமயமான வாழ்க்கைக்காக. இந்த தகவல் உங்களுக்கு எப்படி இருந்தது? கீழே கருத்துக்களில் சொல்லுங்கள். உங்கள் கால்களுக்கு வலிமை தரும் ஏதாவது வீட்டு வைத்தியம் இருந்தால் அதை மற்றவர்களுடன் பகிருங்கள். நாம் அனைவரும் ஒருவரிடமிருந்து ஒருவர் கற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்கள் மனதை தொட்டிருந்தால் அதை உங்கள் குடும்பத்தினருடன், குறிப்பாக உங்கள் பெரியவர்களுடன் கண்டிப்பாக பகிருங்கள். உங்கள் ஒரு பகிர்வு யாரோ ஒருவரின் வலியை குறைக்கலாம், ஒருவருக்கு மீண்டும் நடக்கத் துணிவு அளிக்கலாம். மவுண்ட் இன்ஸ்பயர்டில் எங்களின் நோக்கமே இதுதான், உங்களை ஊக்குவிப்பது. நீங்கள் உங்கள் வாழ்க்கை மலையை எளிதாக ஏறிச் செல்ல முடியும். இது போன்ற வாழ்க்கையை மாற்றும் வீடியோக்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த முறை வரை உங்களை கவனியுங்கள், உங்கள் கால்களை கவனியுங்கள், ஊக்கத்துடன் இருங்கள். வணக்கம்.